I am Jeevitha.
Yes, Jeevitha, go ahead and tell.
Give கொடுக்கிறேன், give gave கொடுத்தேன், given கொடுத்து, given கொடுத்து கொண்டு, gives கொடுக்கிறான், கொடுக்கிறாள், கொடுக்கிறது, buy வாங்குகிறேன்.
எம்மாமா இது எனக்குள்ள கோபம்.
I built a house. நான் ஒரு வீடு கட்டுகிறேன். I am building a house. நான்
Build, build, buildனா பாஸ்டா போயிடும். Buildனா பாஸ்டா போயிடும்.
Building a house. நான் ஒரு வீடு கட்டிக்கொண்டு இருக்கிறேன். I have built a house. நான் ஒரு வீடு கட்டியிருக்கிறேன். I have
இந்த இடத்துல built தான். இந்த இடத்துல V three built. Okay,
Built, built, built.
I have been building a house. நான் ஒரு வீடு கட்டிக்கொண்டே இருக்கிறேன். A house is built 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 by me. என்னால் ஒரு வீடு கட்டப்படுகிறது. A house is being built by me. என்னால் ஒரு வீடு கட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. A house has been uh, built by me. என்னால் ஒரு வீடு கட்டப்பட்டு இருக்கிறது. We built a house. நாங்கள் ஒரு வீடு கட்டினோம். We we were building a house. நாங்கள் ஒரு வீடு கட்டிக்கொண்டு இருந்தோம். We had been um, built a house. நாங்கள் ஒரு வீடு கட்டி கட்டியிருந்தோம். We had been building a house. நாங்கள் ஒரு வீடு கட்டிக்கொண்டே இருந்தோம். A house was built by us. எங்களால் ஒரு வீடு கட்டப்பட்டது. A house was being built by us. எங்களால் ஒரு வீடு கட்டப்பட்டு கொண்டு இருந்தது. A house had been built by me by us. எங்களால் ஒரு வீடு கட்டப்பட்டிருந்தது.
very good.
You will build a house. நான் நீ ஒரு வீடு கட்டுவாய்.
கட்டுவாயா?
Will
You will build, you will build. அந்த உச்சரிப்பு கரெக்ட். பில்ட்னு போட்டக்கூடாது. You will build. போயிட்டே இரு, போயிட்டே இரு.
You will be building a house. நான் நீ ஒரு வீடு கட்டிக்கொண்டு இருப்பாய். You will
கட்டி கொண்டிருப்பாய். கொண்டே பெரிய கொண்டை இல்ல, பெரிய கொண்டை இல்ல, சின்ன கொண்டை தான். You will be சின்ன கொண்டை தான். You will be building a house. படிச்சு பெரிய கொண்டைனா கொண்டே தான் பெரிய கொண்டை, சின்ன கொண்டை. Okay okay.
You will have built a house. நீ ஒரு வீடு கட்டியிருப்பாய். You
அந்த கட்டியிருப்பாய் இருக்குல்ல, you have பில்ட்னு ஸ்ட்ராங்கா அடிக்கணும். You will have built, அங்கதான் built.
will
Okay.
You will have been built a house. நீ ஒரு வீடு கட்டியிருப்பாய்.
Oh, you will have been building. You will have been building.
Been வந்திருக்கா ஏன் சொன்னாமா?
Building a house. நீ ஒரு வீடு கட்டிக்கொண்டே இருப்பாய். A house will be built by by you.
Will be built. நீ will be போட்டோன்னு built, built வந்துரும். V three வந்துரும், built வந்துரும். Right? Building, built, build, built. அது கரெக்ட். ஓகே, போ போ.
A house will have been built you- by you.
Will have பீனுக்கு அப்புறம் பில்ட் தான் வரணும், பில்டு வரக்கூடாது. Will have பீனுக்கு அப்புறம் we three build தான் வரணும். அது- அதான் முக்கியம் முக்கியம்.
அந்த அஞ்சு இது வந்து கரெக்டா பதிய மாட்டேங்குது.
Build, built, built, building, builds ரெண்டு மூணு தான். அந்த மாதிரி send, sent, sent, spend, spent, spent எல்லாம் ஒண்ணா வரும். V two V three V two.
D at build.
Built. A house will
அந்த ஒன் டுவெண்ட்டி எயிட் இருக்குல்ல, அந்த ஒன் டுவெண்ட்டி எயிட் வேர்பு, அது திருப்பி அந்த ஒன் டுவெண்ட்டி எயிட் வேர்பு அந்த வீடியோவை போட்டு காட்டணும். அவ பளிச்சுன்னு இருக்கும் எல்லா இடத்தும். அப்படியே எழுதணும், பார்க்கணும், எழுதணும், படிக்கணும், அப்படியே மனசுல போய் பதிஞ்சிடும். நான் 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 ஷேர் பண்றது அந்த irregular வேர்பை ஃபுல்லா ஷேர் பண்றேன்.
சரி.
உன்னால் ஒரு வீடு வீடு கட்டப்பட்டிருக்கும். I read English now. நான் இப்பொழுது ஆங்கிலத்தை படிக்கிறேன். I will dance today. நான் இன்று நான் ஆடுவேன். I will song today. நான் இன்று பாடுவேன். I will read daily.
I will sing. I will sing today. Song இல்ல, sing today. I will sing today. அப்புறம் அப்புறம்
அவ்வளவுதான். அடுத்த ஆளு.
Very good Jeevitha, very good Jeevitha, very nice.